இன்றைய தத்துவம்: தேவையில்லாத கேள்விக்கு தெளிவான விடை மௌனம். எந்த சூழ்நிலைக்கும் சிறந்த பதில் புன்னகை. குரோதி வருடம் மார்கழி மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 மணி வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 மணி வரை, மாலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. சந்திராஷ்டமம் ரேவதி அசுபதி.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் ஆதித்யாவின் ஆன்மீகம். 28ஆம் தேதி டிசம்பர் மாதம் சனிக்கிழமை. 12 ராசிகளுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். உடல் ஆரோக்கியம் பலப்படும். புதிய நபருக்கான வருகை உங்கள் குடும்பத்தில் உண்டு. நட்பு வட்டாரங்களும் விரிவடையும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். ரிஷபராசி அன்பர்களே, உங்களை நம்பியவர்களுக்கு துரோகம் இழைக்காமல் இருக்க பழகிக் கொள்ளுங்கள். உங்கள் உறவுகளுடன் வீண் வாக்குவாதங்கள் வேண்டாம். பணவரவுக்கு பஞ்சமில்லை. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் நீலம் நிறம். மிதுன ராசி அன்பர்களே, குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் ஏற்பட்டு பின்பு நன்மையாகவே முடியும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். உங்களுடன் மனக்கசப்பில் இருந்து பிரிந்து சென்ற நபர்கள் உங்களை தானாக தேடி வந்து பேசுவார்கள். வியாபாரம் இரட்டிப்பாகும். லாபத்திற்கு பஞ்சமில்லை. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். கடகராசி அன்பர்களே, காதல் பலப்படும் நாள். உங்கள் முடிவுகளுக்கு உங்கள் வீட்டில் உள்ள பெரியோர்கள் ஆதரிப்பு தருவார்கள். உங்களுடன் இருக்கும் நண்பர்கள் உங்களுக்கே துரோகம் செய்ய வாய்ப்புகள் உள்ளது. கவனமாக இருந்து கொள்ளவும். வெளியூர் பயணங்களை தள்ளி போடுவது நல்லது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கடல் நீலம் நிறம். சிம்ம ராசி அன்பர்களே, சுறுசுறுப்பாக செயல்படும் நாள். வீண் வாக்குவாதங்களில் இருந்து விலகிக் கொள்ளவும். அரசியல்வாதிகளுக்கு மதிப்பும் மரியாதையும் கூடும். பிரபலமானவர்களின் நட்பு கிடைப்பதனால் உங்களுக்கு அனுகூலமான விஷயங்கள் நடக்கக்கூடும். வியாபாரத்தில் லாபம் உண்டு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம்.
கன்னிராசி அன்பர்களே, கணவன் மனைவிக்கிடையே சிறு வாக்குவாதங்கள் ஏற்படும். வீண் வாக்குவாதங்கள் நடக்கும் இடத்திலிருந்து விலகி செல்வது நல்லது. சமூக ஆர்வலர்களுக்கு சமுதாயத்தில் மதிப்பும் மரியாதையும் கூடும். வேலை தேடிக்கொண்டிருந்தவர்களுக்கு நீங்கள் நினைத்தபடி வேலை வாய்ப்பு கிடைக்கும். வீட்டில் இருக்கும் பெரியோர்களின் உடல் நலத்தில் அக்கறை தேவை. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். துலாம் ராசி அன்பர்களே, நீண்ட நாட்களாக திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல வரன் அமையும். பெற்றோர்களின் கனவு பலித்தமாகும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் கூடும். உறவினர்களின் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி உண்டு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, நீண்ட நாட்களாக நீங்கள் கிடைக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்த வேலை உங்களை தேடி வரும். லாபம் ரெட்டிப்பாகும். சிறு தொழில் செய்பவர்களுக்கு நீங்கள் வாங்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்த வங்கி கடன் கிடைக்கும். மனைவியின் உறவினர்களால் ஆதாயம் உண்டு. புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். அவர்களால் நல்ல ஆதாயமும் உண்டு. அரசியல்வாதிகளின் பழக்க வழக்கம் கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் நீலம் நிறம். தனுசு ராசி அன்பர்களே, இன்று மிகவும் மகிழ்ச்சியான நாள். உங்கள் வீட்டிற்கு நீண்ட நாட்களாக வருகை தர வேண்டும் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருந்த நபர் உங்களை தானாக தேடி வருவார். மார்க்கெட் பிரிவினை சேர்ந்தவர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருந்தாலும் லாபமும் அதிகமாக இருக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு பாராட்டுகள் வந்து குவியும். உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். மகர ராசி அன்பர்களே, கோபத்தை குறைத்து கொள்வது நல்லது. வாகனம் ஓட்டும்போது தொலைபேசியில் பேசிக்கொண்டே ஓட்ட வேண்டாம். கவனமாக இருக்கவும். புதிய முயற்சிகளை தள்ளி போடவும். மனம் குழப்பமான நிலையில் இருக்கும். எனவே முக்கிய முடிவுகளையும் தள்ளி போடுங்கள். இறை வழிபாடு நன்மையிலேயே முடியும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம்.
கும்பராசி அன்பர்களே, உடன் பிறந்தவர்களால் ஆதரவு உண்டு. வீட்டில் இருக்கும் பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துங்கள். உங்கள் உடல் ஆரோக்கியத்திலும் அக்கறை தேவை. முடிந்தவரை வீட்டு உணவையே உண்ண பாருங்கள். வெளியில் உணவுகளை உண்பது நல்லதல்ல. உறவினர்களிடம் கோபத்தை காட்ட வேண்டாம். வியாபாரத்தில் முழு முயற்சியுடன் ஈடுபட்டீர்கள் என்றால் லாபம் உங்களுக்கே, வெற்றி நிச்சயம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கருநீலம் நிறம். மீனராசி அன்பர்களே, உங்கள் குழந்தைகளின் நலனில் அக்கறை காட்டுங்கள். அவர்களின் ஆரோக்கியத்தில் சிறப்பாக என்ன செய்ய முடியும் என்பதை சிந்தித்துக் கொள்ளுங்கள். மனைவியிடம் அன்பாக நடந்து கொள்ளுங்கள். உங்களின் உறவினர்களால் நல்ல ஆதாயம் இன்று கிடைக்கும். உங்களின் நண்பர்கள் தக்க சமயத்தில் உதவுவார்கள். உங்கள் வாகனத்தில் இருக்கும் பழுதுகளை சரி செய்வீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். தினமும் உங்களுடைய பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி. நன்றி.